Portugal என்பது ஐரோப்பிய கண்டத்தில் காணப்படக்கூடிய ஒரு நாடாகும். இந்த நாடானது தொன்னூற்றி ஓராயிரத்தி நானூற்றி எழுபது கிலோமீட்டர் நிலப்பரப்பையும் பத்து கோடிக்கும் அதிகமான மக்கள் வாழக்கூடிய ஒரு நாடாகவும் திகழ்கின்றது. Lisbon எனும் நகரம் தான் Portugal நாட்டின் மிகப்பெரிய நகரமாகவும் தலைநகரமாகவும் காணப்படுது. Portugal நாட்டின் பணமானது யூரோ என அழைக்கப்படுவதோடு இந்த நாட்டில் தங்கம், வெள்ளி, யுரேனியம், செம்பு, இரும்பு, டங்ஸ்டன், ஜிப்சம், பெட்ரோலியம் போன்ற இயற்கை வளங்களும் காணப்படுதாம். உலகின் புகழ்பெற்ற கால்பந்தாட்ட விளையாட்டு வீரரான Cristiano Ronaldo அவர்கள் பிறந்து வளர்ந்த இடமும் இந்த Portugal தானாம். உலகின் மிகப்பெரிய இராணுவ கூட்டமைப்பான நேட்டோவுல அங்கத்துவம் வகிக்கும் நாடாகவும் ஐரோப்பிய யூனியனில் அங்கத்துவம் வகிக்கும் நாடாகவும் Portugal நாடு இருக்கின்றது. இந்த விஷயம் பிடிச்சிருந்தா மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.